சும்மா ரெண்டு வார்த்தை மட்டும். நான் இப்படி திரும்பி இப்படி திரும்பி பேசுங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் தோழர் அவர்களுக்கு தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் உறுப்பினர் சேர்க்கை சம்பந்தமாக இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு நீங்கள் எல்லோரும் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அது சம்பந்தமாக விரிவான உறுப்பினர் சேர்க்கை எப்படி நடைபெற வேண்டும் என்று எல்லாம் தலைவர் உத்தரவின் பேரில் அதை உங்களுக்கு நான் விளக்க இருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்களும் அதை நீங்கள் உங்கள் கருத்தை நீங்கள் பதிவு செய்யலாம் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.